ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் இன்றைக்கி என்ன பார்க்க போறோம்னா, அதாவது வட்டி கால்குலேஷன் எப்படி வந்து நம்ம கால்குலேட்டர், நம்ம மொபைல் இருக்கிற கால்குலேட்டர் வச்சு நம்ம எப்படி வந்து கால்குலேட் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முக்கியமான தேவை வந்து ரெண்டே விஷயம். ஒன்று வந்து நீங்கள் எவ்வளோ லோன் அமௌண்ட் வந்து கடனாக வாங்கியிருக்கிறீங்க அப்படிங்கிற அமௌண்ட் வந்து தெரியணும். ரெண்டாவது விஷயம், நீங்கள் எத்தனை பர்சன்டேஜ் வாங்கியிருக்கீங்க, பர்சன்டேஜ்னா பர்சன்டேஜ் எத்தனை பர்சன்டேஜ் வாங்கியிருக்கீங்கன்னு தெரியணும். அதில் நம்ம வந்து ரூபா, அது 2 ரூபா வட்டி 3 ரூபா வட்டி அப்படின்னு ஒரு ரூபா இருக்கும். ஸோ வட்டி வாங்கியிருக்கிறோம் அப்படின்னு வந்து நம்மளுக்கு வந்து தெரியணும். அப்படி தெரிஞ்சால் மட்டும்தான் நம்ம இதில் வந்து கால்குலேட்டர் வந்து நம்ம வந்து பண்ண முடியும். ஸோ இப்போ நம்ம வந்து பர்சன்டேஜில் பார்க்கலாம். ஸோ பர்சன்டேஜ்க்கு நம்ம உதாரணத்துக்கு வந்து ஒரு 50,000 வந்து நான் எடுத்துக்கிறேன். ஸோ அந்த 50,000க்கு வந்து இப்போ எனக்கு வந்து பர்சன்டேஜ் வந்து ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் வந்து எவ்வளோ கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 9%னு வச்சுக்கலாம். ஸோ இன்ட்டு 9% நான் 50,000க்கு வாங்கிக்கிறேன். இன்ட்டு 9% போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து வட்டி அமௌண்ட் வந்து எவ்வளோன்னு நம்மளுக்கு வந்து தெரிஞ்சிடும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், 50,000க்கு நம்ம 9% போட்டால் 4,100 ரூபா வந்து வட்டி அமௌண்ட் வந்து வந்திருக்கு. ஸோ இந்த வட்டி அமௌண்ட் வந்து ஒரு வருஷத்துக்கான அமௌண்ட், சரிங்களா? இந்த வட்டி அமௌண்ட் வந்து ஒரு வருஷத்துக்கான அமௌண்ட்டு. ஸோ இது வந்து மைண்டில் வச்சுங்க. ஸோ நான் இப்போ இதுக்கு முன்னாடி வந்து நான் எப்படி டேக்கு, எப்படி இயர்க்கு, எப்படி மந்த்துக்கு நான் வந்து போகணும்னு சொல்லிட்டு நான் தெளிவாக காட்டுறேன். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா, ஸோ இதுவே வந்துட்டு நம்ம வந்து இதில் வாங்கியிருக்கிறோம். சப்போஸ் நம்ம வந்து ரூபாயில் வாங்கியிருக்கோம் அப்படின்னா, ஸோ இதே 50,000க்கு வந்து நான் 3 ரூபா வட்டிக்கு வாங்கியிருக்கேன். ஸோ இதுவே அதே மாதிரி 50,000 போட்டுருங்க. இன்ட்டு 3 ரூபா, 3 ரூபா வட்டிக்கு நான் வாங்கியிருக்கேன் அப்படின்னா இன்ட்டு 3 டிவைடட் பை 100, 100க்கு 3 ரூபா. ஸோ 3 ரூபா வட்டி இந்த பர்சன்டேஜ்லாம் வந்து இத்தனை பர்சன்டேஜ் சொல்லிட்டாங்கன்னா நம்ம அந்த இன்ட்டு எத்தனை பர்சன்டேஜ் போட்டுக்கலாம். இதுவே வந்துட்டு நம்ம வந்து ரூபா வட்டினா இது மாதிரி 100க்கு தான் வந்து ரூபா போடுவாங்க. மேக்ஸிமம் 10 ரூபாயா இருந்தாலும் சரி, 2 ரூபாயா இருந்தாலும் சரி, 1 ரூபா, 1.5 ரூபா, ஸோ எத்தனை ரூபா இருந்தாலும் 100க்கு தான் போடுவாங்க. 100க்கு இவ்வளோ ரூபான்னு சொல்லிடுவாங்க. ஸோ அதனால் இன்ட்டு டிவைடட் பை 100ன்னு போட்டோம்னா நம்மளுக்கு அந்த 50,000க்கு 100க்கு 3 ரூபானா நம்மளுக்கு எவ்வளோ வருதுன்னு சொல்லிட்டு நம்மளுக்கு இதை வந்து தெரிஞ்சிடும். ஸோ 1,500 ரூபா ஒரு மாதத்துக்கு வந்து நம்மளுக்கு வந்து வட்டி அமௌண்ட்டாக வருது. ஸோ இதுதான் வந்துட்டு பர்சன்டேஜுக்கும் ரூபாய்க்கும் உள்ள டிஃப்ரென்ஸு. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா அடுத்து நம்ம என்ன பண்ண போறோம்னா, இப்போ பர்சன்டேஜ்லேயே வந்துட்டு இயரு, மந்த்து, டேஸ் இது மூணுக்கும் நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ இப்போ இதே வந்து நம்ம பர்சன்டேஜ் கணக்கில் அதே 50,000 நம்ம எடுத்துக்குவோம். இன்ட்டு அதே 9% நம்ம வந்து வாங்கியிருக்கிறோம். வாங்கியிருக்கும் போது இப்போ எனக்கு வந்து எவ்வளோ வருது, 4,500 வருது. இதே இன்ட்டு 5 வருஷத்துக்குன்னா இது இங்கே இன்ட்டு போட்டு 5ன்னு போட்டிங்கன்னா போதும். 5 வருஷத்துக்கு எவ்வளோ வட்டி அமௌண்ட்டோ அந்த வட்டி அமௌண்ட்டு இதில் வந்து காமிச்சிரும். ஸோ இதுவே வந்துட்டு நம்ம மந்த்துக்கு போடணும் அப்படின்னா அதே 50,000 போட்டுக்கங்க, இன்ட்டு 9% போடுங்க. போட்டிங்கன்னா ஒரு அமௌண்ட் வரும். இப்போ வந்து எனக்கு வந்து ஒரு இதே வந்து ஒரு 7 மாதத்துக்கு எனக்கு வந்து தெரியணும். ஒரு 7 மாதத்துக்கு நான் இவ்வளோ வட்டி வரும் அப்படின்னு நம்ம 7 மாதத்துக்கோ இல்லை 6 மாதத்துக்கோ நம்ம எவ்வளோ வரணும்னு பார்க்கணுன்னுக்காசரம் நம்ம இது போடுறோம். ஸோ இப்போ 7 மாதத்துக்கு எனக்கு தெரியணும் அப்படின்னா இன்ட்டு 7 divided by 12. So ஒரு வருஷத்தில் 12 மாதம். ஸோ 12 மாதத்தினால நம்ம 7 மாதம் தான் தெரியணும். அதனால் வந்து 7 டிவைடட் பை 12ன்னு போட்டால் 7 மாதத்துக்கு வந்து இந்த 50,000க்கு 9% வட்டியில் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 2625 ரூபா வந்து உங்களுக்கு வந்து அமௌண்ட்டாக வந்து தெரியும். ஸோ இதுவே வந்து எனக்கு நாட்கள் வேணும். அதாவது இப்போ வந்து 100 நாள் எவ்வளோ வட்டி எனக்கு தெரியணும், 90 நாள் எவ்வளோ வட்டி எனக்கு தெரியணும், இல்லை 80 நாள் எவ்வளோ வட்டி எனக்கு தெரியும். ஏன்னா இப்போ ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னா டே பை டே தான் வந்து கால்குலேட் பண்ணுவாங்க. ஸோ இதே 50,000 போட்டுக்குங்க, இன்ட்டு 9% போடுங்க. 9% போட்டிங்கன்னா ஒரு அமௌண்ட் வரும். இதை வந்து இன்ட்டு 100 டிவைடட் பை 365. 365 நாளுங்களா, அதனால் 365ன்னு போட்டிங்கன்னா உங்களுக்கு இதில் பார்த்தீங்கன்னா 1232 ரூபா 100 நாளைக்கு, 100 நாளுக்கான வட்டி வந்து பார்த்தீங்கன்னா 1232 ரூபா வந்து 100 நாளைக்கான வட்டி. ஸோ இந்த 365 எதுக்காக போட்டோம்னா ஒரு வருஷத்துக்கு வந்து 365 நாள். ஸோ அந்த 365 நாளில் நம்மளுக்கு வந்து 100 நாளுக்கான வட்டி மட்டும் தான் நமக்கு தேவை. ஸோ அதனால் 100 டிவைடட் பை 365 போட்டிங்கன்னா உங்களுக்கு 100 நாளுக்கான வட்டி வந்து தெரிஞ்சிடும். ஸோ அதே மாதிரி தான் சேம் அந்த ரூபா வட்டி. இப்போ ரூபா வட்டியில் பார்த்தீங்கன்னா ஸோ இப்போ வந்து இதே வந்து 100 நாளைக்கு வந்து ரூபா வட்டியில் நம்மளுக்கு தெரியணும் அப்படின்னா அதே வந்து 50,000 போட்டுக்கோங்க, இன்ட்டு 3 ரூபா வட்டி, 3 ரூபா வந்து 100க்கு 3 ரூபானால டிவைடட் பை 100 ரூபா இன்ட்டு எனக்கு வந்து 100 நாளைக்கு தெரியணும். அதே 100 நாளைக்கு எனக்கு வந்து தெரியணும் அப்படின்னா இன்ட்டு 100 இன்ட்டு 12. ஏன்னா இது வந்து ஒரு மாதத்துக்கான வட்டி தான் வருது, சரிங்களா? அதனால் இன்ட்டு 12 டிவைடட் பை 365 போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து தெரிஞ்சிடும். இப்போ 49301 ரூபா அப்படின்னு வந்து நம்மளுக்கு வந்து ஈஸியாக தெரிஞ்சிடும். ஸோ இதுவே வந்து நம்மளுக்கு வந்து இயர் போகணும்னா இன்ட்டு 3, அதாவது அதே 50,000 இன்ட்டு 3 பை 3 வட்டி டிவைட் பை 100 ஈக்குவல் போட்டிங்கன்னா ஒரு ஆன்சர் வரும். இது வந்து 3 வருஷத்துக்கு இன்ட்டு 3 போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து 3 வருஷத்துக்கான வட்டி அமௌண்ட் வந்து நமக்கு தெரிஞ்சிடும். ஸோ இதுதான் வந்து சிம்பிளாக நம்ம வந்து நம்ம கால்குலேட்டர்லேயே, நம்மளோட ஃபோன் கால்குலேட்டர்லேயே நம்ம வந்து தெரிஞ்சுக்கிற வட்டி நம்ம கணக்கு போட்டு தெரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு சிம்பிள் இது. கண்டிப்பாக உங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து ஷேர் பண்ணுங்கள், சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் நல்ல ஒரு பெஸ்ட் வீடியோவில் உங்களை எல்லாம் சந்திக்கிறேன். Thank you so much.